நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மலைகளின் அரசியான உதகையில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் சிறந்த மருத்துவ சேவைகளை வழங்கும் நோக்கில் மாவட்டத்தின் முக்கியமான மருத்துவ மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது.
இத்திட்டம் சுமார் நூற்றி நாற்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் அரசு மருத்துவக் கல்லூரி ஆண்டொன்றிற்கு நூற்றி ஐம்பது மாணவ மாணவியர் சேர்க்கையுடன் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது.
அதிநவீன எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன், எக்கோ மற்றும் இரத்த வங்கி இங்கு நிறுவப்பட்டுள்ளன. விரைவில் இருதய சிகிச்சைக்கான கேத் லேப் நிறுவப்பட உள்ளது. மருத்துவ சேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் சுமார் பத்து கோடி மதிப்பிலான மருத்துவ சாதனங்கள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் இருபத்தெட்டு கோடி மதிப்பில் மருத்துவ சாதனங்கள் நிறுவப்பட உள்ளன. இம்மருத்துவமனையில் பத்து நவீன அறுவை சிகிச்சை அரங்குகள் உள்ளன. மக்களின் பயன்பாட்டிற்காக இவ்வளாகத்தில் பத்து மின் தூக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
எழுநூறு படுக்கைகளுடன் எட்டு தனித்துவமான கட்டிடங்களை ஒன்றாக இணைக்கும் மைய கட்டிடம் மற்றும் அவசர மருத்துவ பிரிவிற்கு தனி கட்டிடம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் தனியாக முப்பது படுக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இருபது படுக்கைகளுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் விபத்து மற்றும் அவசர மருத்துவ சேவைகள் வழங்கும் மையம் அமைக்கப்பட்டுள்ளது.
முதலமைச்சரின் அறிவிப்பின் அடிப்படையில் இம்மாவட்டத்தின் பழங்குடியினருக்கான தனி மருத்துவ பிரிவு முதன்முறையாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மலர்ந்த இந்த மருத்துவக் கல்லூரி வெற்றிகரமாக வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்னும் ஒரு மைல்கல்லாக பல்நோக்கு மருத்துவமனை மலையரசியின் மகுடத்தில் கொண்டையூசி வளைவுகள் கொட்டி கிடக்கும் ஊருக்குள் நம் தமிழக அரசு கொடையாக கொடுத்த இந்த உயிர்காக்கும் கூடம்.
வானத்து நட்சத்திரம் மண்ணில் பதிந்தது போல நம் மருத்துவமனையின் கட்டமைப்பு பன்னாட்டு மருத்துவமனைக்கு இணையாக உள்ளது. மேலும் நாட்டிலேயே சிம்லாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவதான மலை பிரதேச மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையான நம் மருத்துவமனை மருத்துவ சேவை தரத்தில் என்றென்றும் முதல் தரத்தை வகிக்கும் என்று உறுதியளிக்கின்றோம்.
மக்களுக்கு சிறப்பான சேவை வழங்கும் வகையில் இருநூற்றி முப்பது மருத்துவர்கள் மற்றும் முன்னூற்றி முப்பது செவிலியர் பணியிடங்கள் ஒப்பளிக்கப்பட்டுள்ளன.